இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறோம். இந்த நாள் நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட பிரசங்கத்தினுடைய தலைப்பு அதுதான், குடும்பத்தின் பிரச்சனை. குடும்பங்களிலே வருகிற பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன? வேதத்தின் அடிப்படையிலே நாம் சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். முதல் குடும்பமாகிய ஆதாம் ஏவாளுடைய குடும்பத்திலே ஆண்டவர் அருமையான குழந்தை செல்வங்களை கொடுத்தார். காயின், ஆபேல் இவர்கள் சிறு வயதாக இருக்கும் பொழுது ஒன்றாக ஓடி சாடி விளையாண்டிருப்பார்கள், ஒன்றாக உட்கார்ந்து புசித்திருப்பார்கள், ஒன்றாக படுக்கைக்கு நேராக கடந்து போயிருப்பார்கள், ஒன்றாகவே எழுந்திருப்பார்கள். அந்த நாட்களை மனமகிழ்ச்சியாய் கொண்டாடி இருப்பார்கள். ஒரு குடும்பத்தினுடைய சந்தோஷத்தை நாம் அங்கு காண முடியும். ஆனால் அவர்கள் வளர்ந்து பெரியவர்கள் ஆனும் பொழுதுதான் குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படுகிறதை பார்க்க முடிகிறது. என்ன பிரச்சனை? ரெண்டு பேரும் ஆண்டவரை ஆராதிக்கும்படியாகவும் அவருக்கு காணிக்கை கொண்டு போய் பலி கொண்டு போனதையும் நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். காயினையும் அவனுடைய காணிக்கையையும் ஆண்டவர் அங்கீகரிக்கவில்லை. ஆபேலினுடைய பலியை ஆண்டவர் அங்கீகரித்து அங்கு ஆண்டவர் தன்னுடைய ஒப்புதல், அதாவது நீ செலுத்திய பலியை நான் அங்கீகரித்து விட்டேன் என்று சொல்லும் அளவிற்கு வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அவனுடைய பலியை பட்சித்து போட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். இதை பார்த்த காயின் ஒருவேளை அவனுடைய உள்ளத்தில் ஒரு சந்தோஷம் உண்டாயிருக்க வேண்டும். ஏன் என்னுடைய காணிக்கை ஆண்டவர் அங்கீகரிக்கவில்லை? தன்னுடைய தாய் தகப்பனிடத்தில் கேட்டிருக்க வேண்டும். நானும் காணிக்கை தானே செலுத்தினேன், என்னுடைய காணிக்கை ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவர்கள் விவரமாக சொல்லியிருப்பார்கள். மகனே, தேவனுக்கு பிரியமான காணிக்கை ஜீவ பலி, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு கிடையாது. நானும் உன்னுடைய தாயும் ஆண்டவருக்கு விரோதமாய் பாவம் செய்யும் பொழுது அங்கு ஒரு ஆடு அடிக்கப்பட்டு அதனுடைய தோலை ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்தினார். பாவம் செய்யாத ஆடு அடிக்கப்பட்டதை பார்க்கிறோம். அதுபோல நாம் செய்ய வேண்டிய காரியத்தின் நிமித்தமாய் நாம் மரிப்பதற்கு பதிலாய் குற்றமில்லாத ஒரு ஆட்டை பலி செலுத்தி ஆண்டவருக்கு பிரியமான பலி செலுத்த வேண்டும் என்று அவர்கள் போதித்திருப்பார்கள். அதை காயின் விட்டுவிட்டு போராமைப்பட்டு தன் சகோதரனை தனியாக கொண்டு போய் கூட்டிக் கொண்டு போய் அவனை கொலை செய்து விட்டு வந்ததை பார்க்கிறோம். எவ்வளவு பயங்கரமான ஒரு அனுபவம். வேதத்திலே எவ்வளவு வாழ வேண்டிய அருமையான ரெண்டு பிள்ளைகள், அதில் ஒருவனை அவன் கொலை செய்து விடுகிறதை பார்க்கிறோம்.
ஆதாம் ஏவாளுடைய உள்ளத்தில் எவ்வளவு துக்கம் இருந்திருக்கும். இதே காரியம்தான் இந்த நாட்களிலே அநேக குடும்பங்களிலே பிரச்சனை. ஒரே குடும்பத்தில் பிறந்த பிள்ளைகள் பொறாமை கொள்கிறார்கள். அவர்கள் வளர்ந்து பெரியவர்களாகி சொத்துக்கு நேராக சண்டை போடுகிறார்கள். பொறாமை, விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இல்லை. இந்த பொறாமையின் மூலமாக குடும்பங்களிலே பிரச்சனை ஏற்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அதன் மூலமாக அநேக இடங்களிலே கொலைகள் நடக்கிறதை பார்க்கிறோம். இன்னுமாக அநேக இடங்களிலே வழக்கு தொடர்ந்து அண்ணனும் தம்பியும் அவர்கள் கோர்ட்டு கச்சேரி என்று அழைகிறதை பார்க்க முடிகிறது. ஆகவே வேதத்தின் அடிப்படையிலே நாம் நம்முடைய பிள்ளைகளை சிறு வயதிலே பொறாமை இல்லாதபடி நாம் வளர்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். பொறாமை என்பது ஒரு பாவம், மனதிலே தோன்றுகிற பாவம், யாருக்கும் தெரியாத ஒரு பாவம். அந்த பாவம் நம்மிடத்தில் காணப்படும் பொழுது நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? ஆண்டவரே, எனக்கு பொறாமை வருகிறது. ஒருவன் என்னை விட அதிகமான செல்வம் படைக்கும் பொழுது, ஒருவன் என்னை விட அதிகமாய் படிக்கும் பொழுது, ஒருவன் என்னை விட அதிகமாக பேர் வாங்கும் பொழுது, ஒருவன் என்னை விட அதிகமாக பாடல் பாடி சபையிலே பேர் வாங்கும் பொழுது எனக்கு பொறாமை வருகிறது. இந்த பொறாமைக்கு காரணம் என்னுடைய உள்ளத்திலே மறைந்திருக்கிற பாவம் என்பதை அறிக்கை செய்து அப்படி ஆண்டவரை துதிக்கும்படி எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்ன ஆண்டவர் நல்ல படிக்கிறவர்களுக்காக, நல்ல செல்வந்தர்களுக்காக நாம் துதிக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய பொறாமையை எடுத்து நம்மையும் அவர்களைப் போல ஆசீர்வதிக்க ஆண்டவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஆகவே பொறாமை என்ற பாவத்தின் மூலமாய் குடும்பங்களிலே சண்டையும் பிரச்சனையும் இருக்குமேயானால் நம்முடைய பொறாமையை ஆண்டவருடைய சமூகத்தில் விட்டுவிட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகிறோம். ஒரே குடும்பத்தில் பிறந்த பிள்ளைகள் மத்தியிலே பொறாமை, சபைகளிலே பொறாமை, சமுதாயத்திலே பொறாமை, இவ்விதமாக பொறாமையின் மூலமாக எவ்வளவு சீர்கேடு நடக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய குடும்பங்களிலே இந்த பிரச்சனை வராதபடி இருக்க நாம் தேவனுடைய சமூகத்தை நோக்கி நாம் ஜெபம் செய்வோம். பொறாமையிலிருந்து வெளிவர ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமீன்.